Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. இந்த செப்டம்பர் மாதம் முதல் நாளையும் கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு உற்சாகத்தால் நிரப்பும்படியாக, ஒரு சந்தோஷத்தால் இருக்கும்படியாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஆசீர்வாதம், ஒரு முடிவு உங்களுக்கு உண்டாக போகிறது. இயேசுவின் நாமத்தினால அதை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. மீட்பச்சரமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய ஆசை உங்களுக்கு உண்டாவதாக. ஆம், எவ்வளோ ஒரு அழகான ஜீவ வார்த்தை பார்த்தீங்களா? நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். சோர்ந்து போயிருக்கீங்களா? என்ன செய்யறதுன்னு தடுமாற்றிருக்கிறீங்களா? எனக்கு உதவி செய்ய யாருமே நினச்சிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. ஆமாம், உங்களுக்கு ஒரு முடிவு இருக்குது. ஒரு நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் ஏக்கத்தோடும் தாகத்தோடும் கர்த்தருடைய சமூகத்தில் காத்து கொண்டிருக்கிற அந்த முடிவுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய ஆவல் உள்ளவராக இருக்கிறார். இதுக்கு நாம் என்ன செய்யணும்? முந்தின வசனத்தை பார்க்கும்போது, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. ஆமாம், எப்போ இருக்கணுமா? எங்கே போனாலும் சரி, உன் மனதை பாவியின் மேல் பொறாமை கொள்ள விடாதே. நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. இந்த ரெண்டு விஷயங்கள் நம்முடைய லைஃப்பில் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். சில நபர்களை குறித்து நமக்குள்ள ஒரு பொறாமை இருக்கிறது. அது எல்லா நபர்களை குறித்து கூட சில விஷயங்கள் ஏற்படுகிறது. இதில் ஒரு மாற்றம் நமக்கு தேவை. ஆமாம், உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடக்கூடாது. நிறைய இடத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த பாவிகள் மேலே பொறாமை கொள்ளுகிற எத்தனையோ விஷயங்களில் ஆசீர்வாதங்கள் இழந்து போன எத்தனையோ நபர்களை நான் பார்த்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், பாவிகள் மேலே பொறாமை கொண்டது போதுங்க. கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஆண்டவர் நமக்கு பெரிய பெரிய ஆசைகளை வச்சிருக்கிறார். ஏன் இந்த சின்ன சின்ன நபர்களை பார்த்து ஆசத்தை நம்ம இழந்து போகணும்? இதுக்கப்புறம் அந்த பாவிகளை கொடுத்து பொறாமை வேண்டாம். அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க ஆசுதமாக இருக்கட்டும், காரு பங்களாவோடு இருக்கட்டும், அவங்க பெரிய ஆளாக இருக்கட்டும், விட்டுடுங்க. உங்களோட முடிவு சக்ஸஸாக அமையணும்னா நீங்கள் அதை விட்டுடுங்க. ஏன்னா கர்த்தர் சொல்கிறாரு, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சுத்த உள்ளவர் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். அதுதான் அந்த பொறாமை நம்முடைய ஆசீர்வாதத்தை கெடுத்து விடுகிறது. இயேசுவின் நாமத்தினால நாம் ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா பாவிகள் மேலே பொறாமை கொள்ளாத. அடுத்தது, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்டுக்கோ, எந்த டிஸ்ட்ரிக்கோ, எந்த ஊருக்கோ, எந்த நாட்டுக்கோ, நீங்கள் எங்கே போனாலும் கர்த்தரை குறித்தான பயம் உங்களுக்குள்ளே இருக்கணும், நமக்குள்ளே இருக்கணும். கர்த்தரை குறித்த பயம் நமக்குள்ளே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக நான் சொல்லுகிறேன். இயேசுடைய ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்துன்னு நம்புகிறேன். ஆமாம், இந்த நாளில் நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க. பொறாமையும் கொள்ளாதீங்க. கர்த்தரை பற்றும் பயத்தை விட்டு விலகிடாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தில் நம்ம கவனமாக இருந்தால் என்ன ஏக்கத்தோடும் தாகத்தோடும் எதிர்பார்ப்போடும் இருக்கிறோமோ அதில் கர்த்தர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களை பார்த்து அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை தான், நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பிஸ்னஸிலும் பிரயாணங்களிலும் ஊழியங்களிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் கடந்து வருவதாக. நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகின்ற வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் அருள் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.